தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
சரியாக தட்டினோடனே உங்களுடைய பேச்சுக்களை முடித்துக்கிட்டா நல்லாயிருக்கும்.
கத் ஜாஅக்கும் மினல்லாஹி நூருன் வ கிதாபும் முபீன். ஸதகல்லாஹுல் அலியுல் அலீம். வகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான ஹுலுகுஹு அல் குர்ஆன் அவ் கமா கால அலைஹி வஸலாத்து வஸலாம். கண்ணியத்திற்குரிய நடிகர் நடுவர் அவர்களே, எங்களுடைய எதிரணி தலைவர் சொன்னார், சுன்னத்தான நோன்புகள் இங்க யாருங்க நோக்குறாங்க அப்படிங்கிறாரு. எதுக்கு தான் இப்படி பொய் சொல்றாருன்னே தெரியல. அன்பானவர்களே, நான் எரகுடி மஹல்லாவை சார்ந்தவன். எரகுடி மஹல்லாவில் இன்னைக்கும் சரி அரஃபாவுடைய நோன்பு, ஆஷுராவுடைய நோன்பு, அந்த நோன்புகளை மக்களுக்கு ஆக்கப்படுத்த வேண்டும், ஊக்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி நோன்பு திறப்பு ஏற்பாடுகள் செய்யப்படுகிறது இல்லையா? சார் உட்கார்ந்துருக்காரு. ஆக அன்பானவர்களே, இவர் நோன்பு வைக்கல, அடுத்தவங்களை சொல்றாரு. அப்புறம் அடுத்தது சொன்னாரு, பெண்கள் இன்னைக்கு புர்காவா அணிகிறாங்க அப்படிங்கிறாரு. அமெரிக்காவில் ஒரு யூனிவர்சிட்டியில ஒரு பெண்மணி, அந்த பெண்மணி இடத்துல கேள்வி கேட்கப்படுது, இவ்வளவு வெயிலான நேரத்துல தாக்கத்துடைய வெயிலுடைய தாக்கம் அதிகமா இருக்குது, இந்த நேரத்தில் நீங்க புர்கா போடணுமா அப்படின்னு கேட்டப்ப அந்த பெண்மணி சொன்னார்கள், குல் நாரு அஷத்து ஹர்ரா, இந்த நெருப்பு, இந்த இந்த வெப்பம் இருக்கிறதே, இது நரகத்துடைய நெருப்பை விட கடுமையானது என்பதாக சொன்னார்கள். ஏங்க நீங்க புர்காவை தப்பா பாக்குறீங்க?
ஏதோ பேசிட்டார், கொடுங்க.
இல்ல விட மாட்டோம். அன்பானவர்களே, ஏதாவது சொல்லணும்னு சொல்லிட்டு போறாங்க. ஆக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல பெயர்களை சூட்டுங்கள் என்பதாக சொன்னார்கள். அதன் அடிப்படையில் இன்று வரை அல்ஹம்துலில்லாஹ் சுன்னத்து வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அரபியில தானங்க பெயர் வைக்கிறோம், வேற ஏதாவது மாத்தி வச்சிருக்கோமா? சிந்திச்சு பார்க்கணும் அன்பானவர்களே. வாரம் ஒரு முறை பெண்கள் பயான் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது இல்லையா? அன்பா அல்ஹம்துலில்லாஹ். இப்ப எங்களுக்கு உலமாக்களுக்கு நவீன மசாயில் அரங்கம் என்பதாக ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. அஜரத்துடைய தலைமை இருக்குது அதுல. நாளை மறுநாள் இன்ஷா அல்லாஹ் திருச்சியில அன்வார் உலூம்ல நடக்குது. இப்ப என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னா, இருநூத்தி ஐம்பது பேர் தான் அதுல சேர முடியும். முப்பது பேர் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கிறாங்க இல்லையா அஜரத்? அப்ப இஸ்லாமுடைய சுன்னத்து, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்து வளர்ந்துகிட்டு தாங்க இருக்குது.
ஆமாம், உண்மை.
நம்ம பார்க்கலங்க, நம்ம எப்படி பார்க்கிறோமோ அப்படிதான் இருக்கும். அதனாலதான் ஒரு பழமொழி சொன்னா, எப்படி சொன்னான்னு சொல்லி சொன்னா, அவருக்கு பேரு ஆரோக்கியசாமி, ஆனா அவர் எப்ப பார்த்தாலும் ஆஸ்பத்திரியிலே இருப்பார் இல்லையா?
ஆஸ்பத்திரியிலே இருப்பார்.
இன்னொருத்தன் பேரு கண்ணாயிரம், ஆனா அவனுக்கு கண்ணே தெரியாது. அதே மாதிரி தான் எங்களுடைய எதிரணியில் இருக்கக்கூடிய மூன்று பேருடைய நிலைமை அப்படிதான் இருக்குது. ஆனா அவங்க பேர்ல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா தீன்மனம் வாழ்கிறது, தீன்மனம் கமல்கிறது எப்படிங்கிற பேரை தான் வச்சிருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஆக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐந்து நேர தொழுகையை நமக்கு கடமையாக்கி இருக்கிறார்கள் இல்லையா? அல்லாஹ் கடமையாக்குனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அறிவிச்சு கொடுத்தாங்க. இப்ப ஐந்து நேர தொழுகையில இன்று மாற்று மத சகோதரரோடு நாம் வாழக்கூடிய நாம், சமய நல்லிணக்கத்தோடு வாழக்கூடிய நாம், அல்ஹம்துலில்லாஹ், ஐந்து நேர தொழுகையில ஒரு நேர தொழுகைக்கு உண்டான பாங்கு லேட்டா சொல்லிட்டாங்கன்னு சொல்லி சொன்னா அடுத்தவர் கேட்கிறாரு, ஒரு மாற்று மத சகோதரர், இன்னும் என்னங்க அல்லாஹ் வைக்காம இருக்காங்க கேட்கிறாங்களா இல்லையா? அன்பானவர்களே, இப்ப இஸ்லாமிய கலாச்சாரம் வாழுகிறதா வீழுகிறதா என்பதாக நாமே சிந்திச்சு பார்க்கணும். இன்னைக்கு ஹலால் இறைச்சி, ஹலாலுக்காக வேண்டி எத்தனையோ போராட்டங்கள் நடைபெறுகிறது. இத்தனை போராட்டங்கள் இருந்தாலும் கூட மனிதனுக்கு பசி மிகவும் மிகைத்திருக்கிறது. மாமிசம், அசைவ உணவுகள் அவனுக்கு பிடித்தமாக இருக்கிறது. ஆனா கடையில போய் உக்காந்துட்டு உக்காந்த உடனே என்ன கேட்கிறாரு?
அதனால போர்டை பார்த்துட்டு தான் உள்ளே போகிறோம்.
ஹலாலான்னு கேட்கிறாரா இல்லையா? ஏதாவது கிடைச்சதுன்னு சொல்லி சாப்பிட்டுறாரா? இல்லையே. அன்பானவர்களே, அப்ப நம்மளுக்கு ஹலால் சாப்பிட்றாங்களா ஹராம் சாப்பிட்றாங்கன்னு சிந்திச்சு பார்க்கணும். ஆக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி கொடுத்தாங்க, ஒரு தாய் ஒரு பிள்ளையை அழைக்கக்கூடிய நேரத்தில் ஃபர்லுடைய தொழுகையை தவிர சுன்னத்தான தொழுகையில் நீங்கள் வந்தாகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப ஒரு பிள்ளை, ஸ்கூல் படிக்கிற பிள்ளை வெளியில விளையாண்டுகிட்டு இருக்கான். விளையாட்டுடைய மும்பரம், விளையாட்டு அவனுக்கு முசுவாயிடுச்சு. ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்ணி விளையாண்டுகிட்டு இருக்கான். டே வாடா, ஹோம்ஒர்க் எழுதணும், மதரசாக்கு போகணும், என்ன அடுத்தடுத்து வேலைலாம் இருக்குது, வாடான்னா வரல. ஆனா கொஞ்ச நேரம் கழிச்சு ஓடியாரான். ஏன்னு பார்த்தா தாய் அழைத்து வராத பிள்ளை நாய் துரத்தி வந்தான் என்பதாக. நாய் துரத்துது, ஓடியாந்துட்டான் வீட்டுக்கு, அம்மா காப்பாத்து, என்ன இவ்வளவு நேரம் நான் கூப்பிட்டேன் நீ வரலையே. இதே போன்றுதான் நம்முடைய சமுதாயம் ஒரு சில காலங்களுக்கு முன்பால் முன்னால் விழிப்புணர்வு இல்லாமல் இருந்தார்கள். இன்று இன்னைக்கு நம்மள்ட்ட சொல்றது, ஹஜரத்து எப்படியாவது என் பிள்ளைய நல்லபடியா கொண்டுட்டு வாங்க சொல்றாங்களா இல்லையா? சொன்ன பேச்சே கேட்க மாட்டேங்கிறான். நானும் எவ்வளவோ சொல்றேன், எங்க எங்களுக்கு எதுவும் தெரியாது, நாங்க உங்களுடைய கையில நாங்க ஒப்படைச்சிட்டோம், இந்த பிள்ளையை உருவாக்குறது உங்களுடைய வேலை என்பதாக தாய் தந்தையர்கள் அந்த பிள்ளைகளை ஒப்படைக்கிறார்களா இல்லையா? அன்பானவர்களே, நாம் சற்று சிந்திக்க வேண்டும். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஜும்மாவுடைய தொழுகையை கடமையாக்கி இருக்கிறாங்க. நான்கு ஜும்மாவை விட்டா என்ன ஆகும்? காஃபிர் ஆயிடுறோம். அப்ப ஜும்மாவுடைய தொழுகைக்காக வேண்டி இன்று கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் உட்பட, ஸ்கூல் படிப்பா இருக்கட்டும், கல்லூரியா இருக்கட்டும், எஸ்ஆர்எம் காலேஜில் நீங்க போய் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா வெளியில நின்று தொழுவுறதுக்கு இடம் கிடையாதுங்க. வெளியில நின்று தொழுகிறதுக்கு இடம் கிடையாது. அந்த இடத்திலும் கூட ஜும்மாவுடைய தொழுகை நிறைவேற்றப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இன்று நவீன உலகில் ஜும்மாவுடைய தொழுகைக்கு உண்டான அந்த பயான் ஏதோ ஒரு நம்முடைய சூழ்நிலையினால கேட்கக்கூடிய சூழ்நிலை இல்லைனாலும் கூட இன்னைக்கு லைவ்ல போடுறாங்க. அதை மீண்டும் கேட்கிறோமா இல்லையா? ஏதோ பேசுறதோட முடிஞ்சு போச்சா? இல்லையே. அன்பானவர்களே, நாம் இதை எப்படி எடுத்துக்கொள்கிறோம் என்பதுதான் இங்க தலைப்பு. நம்முடைய குடும்பத்தில் எப்படி வாழுதுங்கிறதா தலைப்பு. எங்கேயோ ஒண்ணு நடக்குது, அங்கே ஒண்ணு நடக்குதுன்னா இல்லை. அன்பானவர்களே, எங்களுடைய மஹல்லாவில் கோட்டப்பாளையத்தை சார்ந்த இமாம் இருக்கிறாங்க, அவங்க ஊர் மக்கள் வந்திருக்கிறாங்க, கேட்டு பாருங்க. ஒவ்வொரு வாரமும் பெண்களுக்கு உண்டான பயான் நடக்குதா இல்லையா? எரகுடி மஹல்லால ஞாயிற்றுக்கிழமை அன்று திக்ரு மஜ்லிஸ் நடக்குதா இல்லையா? இதெல்லாம் தீனுடைய மனம் வாழுகிறது என்பதாக நம்ம சொல்லணும். பெண்கள் பயான், பெண்களுடைய மதரசா இன்னைக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் பூட்டப்படாத பள்ளிவாசல் எங்களுடைய மஹல்லாவில் எரகுடியில இருக்குது. இருக்குதா இல்லையா? இன்னைக்கு அன்னைக்கு சொன்னாங்க, என்னங்க மதரசா, பெரியவங்க தாங்க பெரியவங்க ஓதணுமா, சின்ன பிள்ளைங்க தானே ஓதணும்னு சொன்னாங்க. ஆனால் இன்று பெண்கள் தன்னுடைய பிள்ளைகளை ஸ்கூலுக்கு காலேஜுக்கு அனுப்பிட்டு மீதமுள்ள நேரங்களில் அல்லாஹ் ரசூலுடைய குர்ஆனுடைய விஷயங்களை அவர்கள் போதிக்கக்கூடிய விஷயங்களை உள்வாங்கி தன்னுடைய குடும்பத்தில் அதை அமல் செய்கிறார்களா இல்லையா? ஆக அன்பானவர்களே, நம்முடைய வாழ்வில் தாய் தந்தையருக்காக வேண்டி ஒரு மனிதன், ஒரு பிள்ளை வரா, தாய் மௌத்தாயிட்டாங்க, தந்தை மௌத்தாயிட்டாங்க, அன்னைக்கு ஜோப்புல கை விட்டு இப்படி வேடிக்கை பார்த்தான். ஆனா இன்று தாய் தந்தையருக்கு அவன் ஜனாசா தொலை வைக்கக்கூடிய தகுதியை பெற்றிருக்கிறான் இல்லையா? அவர் சொல்லி கொடுக்கலன்னா அந்த இமாம்கள் மேலதான் நாங்க தப்பு சொல்லுவோம். இப்ப எதிரணியில வந்திருக்காங்க இல்லையா, அடுத்தது வந்து சொல்லுவாங்க, இல்லைங்க அவங்களுக்குலாம் தெரியாதுங்க, அப்ப நீங்க சொல்லி கொடுக்கல. எங்க மகல்லால தொழு வைப்பாங்க, எங்க மகல்லால குளிப்பாட்டுவாங்க இல்லையா? அன்பானவர்களே, கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்கு உம்ராக்களை செய்தார்கள். ஹஜ்ஜி செஞ்சிருக்காங்க, ஒரே ஒரு ஹஜ்ஜி. ஆனால் இன்று மனிதன் கடன் பட்டாலும் கூட எப்படியாவது அந்த திரு காபாவை, நான் காபத்துல்லாவை முன்னோக்கி தொழுகிறேன் என்பதாக ஒவ்வொரு வக்கத்திலும் நிய்யத்து வைத்து தொழக்கூடிய மனிதன் இன்று அந்த காபாவை நேரடியாக பார்க்கும் பொழுது ஒரு வித்தியாசமான ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கிறது. நாம் இத்தனை நாட்கள் தொழுத தொழுகைக்கு உண்டான அடையாளம் இதுவல்ல, இனிமேல் நம்முடைய தொழுகை இப்படி மாற வேண்டும் என்பதாக மனிதன் ஹஜ் உம்ரா சென்று வந்த பிறகு எத்தனையோ மாற்றங்கள் வந்திருக்கிறதா இல்லையா? அன்னைக்கு அந்த காலத்துல ஹஜ்ஜிக்கு போனவங்களை பார்க்கணும், உம்ராவுக்கு போனவங்களை பார்க்கணும்னா மிகப்பெரிய ஒரு மாலை போட்டு என்னமோ அறுக்க போட ஆடை கூட்டு வர மாதிரி கூட்டு வருவாங்க.
ஆனால் என்றளவு அப்படி இல்லை. நம்முடைய நடுவர் அவர்கள் ஒவ்வொருவரும் ஹஜ் செய்யறாங்களா இல்லையா? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கட்டும். நமக்கு அல்லாஹ் தஆலா ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கட்டும். ஆக அன்பானவர்களே, நவீன உலகில் இஸ்லாம் வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறது, எந்த காலத்திலும் வீழாது. ஆனால் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு கண் பார்வை தெரியாது, ஆனால் அவர்கள் கண் விழிக்கும் பொழுது குர்ஆனை மனனம் செய்தவர்களாக இருந்தார்கள். இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சிறு பிராயத்திலேயே குர்ஆனை மனனம் செய்தவர்களாக இருந்தார்கள். இன்றளவும் கூட நம்முடைய மஹல்லாவில் ஹாஃபில்கள் ஓதிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஓதுவார்கள், கியாமத்து வரை ஓதுவார்கள். அல்லாஹ் நம்முடைய குர்ஆனில் கூறியதை போன்று நிச்சயமாக அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனை பாதுகாக்கக்கூடியவன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை பாதுகாக்கக்கூடியவன் என்பதில் எந்த ஐயமும் கிடையாது. இன்ஷா அல்லாஹ் வரும் காலத்தில் இன்னும் சிறப்பாக வாழ்வதற்கும் இஸ்லாமிய கலாச்சாரம் வளர்வதற்கும் அல்லாஹ் அருள் பாலிப்பானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
மாஷா அல்லா, மாஷா அல்லா. ரொம்ப அழகான அற்புதமான நடப்பு நிகழ்ச்சி வைத்து ஹஸரத் அவர்கள் சில ஆதாரங்களை தந்திருக்கிறார்கள். அதில் ஒரு விஷயம் சொன்னார், கவனிச்சிங்களா? ஒரு பெண்ணு வந்து யமன் நாட்டில் வந்து பெண்களின் உரிமைக்காக வேண்டி போராடினாங்க. பெண்களின் உரிமைக்காக போராடுறதுனால அவங்களுக்கு நோபல் பரிசு கிடைச்சது. நீங்கள் யூடியூப்ல போய் பார்க்கலாம். பொதுவாக பரிசு வாங்கிட்டு வெளியே வந்த உடனே பொதுவாக அந்த ஊடகக்காரர்கள், மீடியாக்கள் என்ன கேட்பாங்க? இந்த மாதிரி ஒரு உயர்ந்த பரிசை நீங்கள் எதிர்பார்த்தீங்களா அப்படின்னு தான் கேட்பாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்பாங்க. அப்படி தானே கேட்பாங்க, யதார்த்தம் அதானே. ஆனால் இந்த ஊடகக்கார்ட்ட சில பேர் குசும்புத்தனமாக கேட்பாங்க. அவங்க புர்கா போட்டுட்டு வந்ததுனால என்ன கேள்வி கேட்குறாங்க? வாழ்த்தெல்லாம் சொல்லலை, எடுத்த உடனே இவ்வளவு வெயிலாக இருக்குதே, இந்த கருப்பு அங்கியை எப்படி இங்கே மாட்டிட்டு நிற்கிறீங்க, எப்படி போட்டு கொடுக்காம்பாங்க. அப்ப அந்த அம்மா சொன்ன வார்த்தை இருக்கு பாருங்க, இது என்ன வெயில், குல் நாரு அஷத்து ஹர்ரா, நரக நெருப்பை விட இது ஒன்றும் பெரிய வெக்க இல்லைன்னு சொன்னாங்க. அந்த ஈமானுடைய பிரதிபலிப்பு. இன்னைக்கு நம்ம தாய்மார்கள் அப்படித்தானே, கடுமையா வெயில போயிட்டு உள்ள வந்த உடனே சட்டையை கழட்டிடுவோம், பனியனோட அப்படியே ஃபேனை போட்டு உட்காந்துருவோம். அதே நேரத்தில் ஒரு கல்யாண வீடுகளுக்கு போயாச்சுன்னு சொன்னா ஃபேனுக்குள்ள உட்கா ஒரு ஆனா தாய்மார்கள் அந்த நேரத்திலையும் கூட அந்த புர்கா மாட்டிக்கிட்டு அந்த சிரமங்களை நெருக்கடியை தாங்கிக் கொள்றாங்க பாருங்க. அது சரியத்துடைய உணர்வு இல்லையா அப்படின்னு கேட்டார் பாருங்க. இப்ப அதுக்கு தான் பதில் சொல்ல வர்றாரு இப்போ.